நாற்பத்தி ஏழாவது திருவிளையாடல் புராணத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்ப்போமா? முன்காலத்தில் காக்கைகள் கரிச்சான் குருவிகளை மூக்கால குத்தி துன்புறுத்தின. அதற்கு பயந்து கரிச்சான் குருவிகள் காடுகளில் இருக்கும் மரப்பொந்துகளுக்கு சென்று கிடத்த இரையை தின்று வந்தன. முற்பிறவியில் செய்த புண்ணியத்தால் ஒரு கருங்குருவி உலகத்தில் பகையில்லாத ஜீவனே இல்லை, சிலர் மாத்திரம் எதிர்க்கும் சக்தியை எப்படி பெற்றிருக்கின்றார்கள் என்று சிந்தித்தது. அப்போது அந்த வழியாட்டு வந்த யாத்ரீகர் இருவர் மதுரையின் சிறப்பை பற்றி பேசிக்கொண்டு போனார்கள். உலகத்தில் உடல் பிணி, பசிப்பிணி, சத்ருபயம், மரணபயம் இவற்றால் துன்பப்படுபவர் அச்சம் நீக்கி மகிழ்ச்சி பெறும் ஆற்றலை தரக்கூடியவர் ஆலவாய் உடையான்தான். பாவம் அழிய, பகை ஒழிய, தருமம் வளர, ஆசைகள் ஈடேற, அஞ்ஞானம் விலக, மோட்சம் பெற பொற்றாமரையில் நீராடி சோமசுந்தர பெருமானை பூஜித்தாலே போதுமானது என்று கூறினார். அது கேட்ட அக்குருவி பொற்றாமரை சென்று இறைவனை வழிபடுவது என்று தீர்மானித்தது. மதுரை சென்று குளத்தில் நீராடி கோயிலை வலம் வந்து இம்மாதிரி தினமும் முக்காலமும் செய்தது. காக்கைகளை வல் வெல்லும் வலிமை வேண்டுமென தியானித்தது. கொஞ்ச காலம் போச்சு. சுந்தரேச பெருமான் தோன்றி மிருத்யுஞ்சய மந்திரத்தை உபதேசித்தார். அதிகாலையில் எழுந்து ஜபம் செய், குலம் தழைக்கும், மரணபயம் இல்லை, எதிரியை விரட்டும் வலிமை ஏற்படும், உன் இனத்தாருக்கு உபதேசம் செய்து ஜபிக்க செய் என வரம் தந்து மறைந்தார். இறைவன் சொற்படி குருவி நடந்தது. அதற்கு காக்கைகளை விரட்டும் வலிமை பிறந்தது. காக்கைகள் கரிச்சானிடம் பயந்து ஓடுவது கண்டு அதை வலியன் என ஜனங்கள் அழைக்கத் தொடங்கினர். அன்று முதல் கரிச்சானுக்கு வலியான் என பெயர் வந்தது. இன்று விடியற்காலையில் கேட்கப்படும் கரிச்சானின் ஓசை மிருத்யுஞ்சய மந்திரம் போலவே கேட்கும். நோயால் வருந்துவோருக்கும் மரணப்படுக்கையில் உள்ளோருக்கும் அதிகாலையில் எழுந்து நீராடி சிவனாரை வந்து மந்திரம் ஜபித்தால் நோயின்மை ஏற்படும். இறைவனது இந்த நாற்பத்தி ஏழாவது திருவிளையாடலை தினமும் பயபக்தியுடன் படிப்பவருக்கும் கேட்பவருக்கும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் எதிரிகளை அடக்கும் வல்லமையும் பெறுவர் என்பது திண்ணம்.